முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை வைத்து ஜியாரத் செய்வது கூடாது, போகக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். போவதும் இல்லை. அதை பற்றி உங்களோட விளக்கத்தை அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
இப்படியெல்லாம் சில பேர் வருவாங்க பிற்காலத்துல. இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மு கைப் மறைமுக ஞானம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுக ஞானம் உண்டுங்கிறதுக்கு இதுவெல்லாம் ஒரு அடையாளம். இப்படியெல்லாம் சில பேர் வருவாங்கன்னு சொல்லிதான் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. மன் ஹஜ்ஜ வலம் யஸுர்னி, யார் ஹஜ்ஜுக்கு வந்து என்ன ஜியாரத்து செய்யலையோ ஃபக்கத் ஜஃபானி, அவர் என்னை புறக்கணித்தவராவார் என்று நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு வந்து அது பிறகு என்னோட ஜியாரத்து வந்தா என்னுடைய ஷஃபாத் அவருக்கு கிடைக்கும் என்று இன்னைக்கு ஜியாரத்தை முக்கியப்படுத்தி சுன்ன ஜமாத்தினருக்கு ஒரு நற்செய்தி வழங்கியிருக்காங்க. சுன்ன ஜமாத்தினர்களே, நீங்களாம் வந்தீங்க, ஜியாரத் செய்யுங்க, ஏன் ஷஃபாத் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற நற்செய்தி வழங்கிட்டாங்க. யார் இதெல்லாம் தேவையில்லை மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அவன் என்னை புறக்கணித்தவன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. இந்த ஹதீஸ் எல்லாம் பைஹக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தாரகுத்தினிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற ஹதீஸ்கள்லாம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க, என்னுடைய ஜியாரத்துக்காக வந்தா அவர் நான் என்னுடைய இன்திகால் என்ன மறைவுக்கு பிறகு வந்தா நான் உயிர் மக்களோடு இருக்கின்ற போது வந்தால் எப்படி அப்படித்தானுங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல என்னுடைய ஷஃபாத்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த சிறப்புகள்லாம் வேணாம், எனக்கு தேவையில்லை, என்னை புறக்கணிக்க கூடியவர்கள் தான் ஜியாரத்தை இல்லை என்று சொல்வார்கள். இதுவெல்லாம் வேணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து வேணும் அப்படிங்கும்போது ஜியாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுல இன்னும் சில பேர் சொல்றது, இந்த மதீனாவுக்கு இந்த மஸ்ஜித் நபவிக்குன்னு நீங்க வச்சுட்டு போங்க, ஆனா ஜியாரத்துக்குன்னு போக கூடாது. இப்படி சில பேர் விளக்கம் அளிப்பாங்க. நீங்க போற இடத்துல அப்படி செஞ்சுக்கிறீங்க, சில பேர் விளக்கம் சொல்றது. ஆனா நீ போறதா இருந்தா ஜியாரத்துக்கு நியத்தி போக கூடாது, பள்ளிவாசல் தான் போகணும். ஏன் பள்ளிவாசல் போகணும்? உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்குது, 1000 நன்மை கிடைக்குது, அதனால போங்க அப்படிங்கிறது. நான் கேட்கிறேன், உண்மையிலேயே 1000 நன்மைகள் கிடைக்கிறது, அதனால்தான் மதீனாவுக்கு போக வேண்டும் என்றிருந்தால் மதீனாவுக்கு யாருமே போக தேவையில்லை, எல்லாருமே மக்காவுக்கே போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா மதீனாவுக்கு 1000 தானே கிடைக்கும், மக்காவுக்கு போனா 1 லட்சம் கிடைக்கும். அந்த பள்ளிவாசல் தான் போயிட்டே இருக்க, மதீனாவுக்கு போவதற்கு தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா மக்காவில் இருக்கக்கூடியவர் மதீனாவுக்கு போகவே கூடாது. ஏன் லட்சத்தை விட்டு முடியும் 1000க்கு போறாரு? ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியானத்திற்காகத்தான் செல்ல வேண்டும். அப்படி போறதா இருந்தா மதீனாவுக்கு அந்த தியானத்து அங்கதான் இருக்க தியானத்து, வேற எங்கேயுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் இருக்கிற இடம் ரவுலத்துல் ஜன்னah, இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தின் பூங்காவனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு ஆள் நாங்க போக மாட்டேன்னு சொன்னா சொர்க்கம் தேவையில்லைன்னு அவர் அர்த்தம். அப்ப அவருக்கு தான் நஷ்டம். சொர்க்கம் தேவை மறுத்தாங்க, அவருக்கு தான் நஷ்டம், நமக்கு நஷ்டம். சொர்க்கம் வேணும் என்று எண்ணுபவர்கள் செல்கிறார்கள். எனக்கு தேவையில்லை, சொர்க்கமெல்லாம் வேணாம், வேற எதுதான் வேணும் சொல்லக்கூடியவர்கள் இது வேண்டாம் என்கிறார். இதுதான் உண்மை. ஆனா ஹதீஸில் தெளிவாக இருக்கிறது, தியானத்திற்காக பயணம் போக வேண்டும், அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து கிடைக்கும் என்று தெளிவாக ஹதீஸில் எடுத்து காட்டுகின்றனர்.